தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புத்தாண்டை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ அரிசி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் தமிழக வெற்றிக் கழக வேட்பாளராக போட்டியிடும் தளபதி விஜய் வெற்றி பெற செய்து தமிழக முதல்வராக்குவதே தங்கள் லட்சியம் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறுதி. புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி கிஷோர் ஏற்பாட்டின் பேரில் பட்டினி இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஆயிரம் பேருக்கு சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ அரிசி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் S T R Samuel Raja, Balasubramanian, மாவட்ட இணைச் செயலாளர் கோல்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூறுகையில், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு தமிழக வெற்றிக் கழகத்திற்கான ஆண்டாகும். தமிழகத்தினை பட்டினி இல்லா தமிழகமாக உருவாக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆணைப்படி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மாவட்டம் முழுவதும் இந்த நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு தீவிரமாக தேர்தல் பணிபுரிந்து வருகின்றோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் போட்டியிடுவதாக கருதி தீவிரமாக வேலை பார்த்து வருவதாகவும், ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் தமிழக வெற்றிக் கழகத்தை வெற்றி பெற செய்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் காலடியில் சமர்ப்பிப்பது அவரை தமிழக முதல்வராக ஆக்குவதே தங்களது லட்சியம் என தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் ஒற்றுமையாக செயல்பட்டு வருகின்றோம். இந்த தேர்தலில் இளைஞர்கள், இளம் பெண்கள், பொதுமக்கள் தற்பொழுது தீவிரமாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். தேர்தல் நேரத்தில் இரவில் இருந்தே வாக்குச்சாவடியில் பொதுமக்கள் காத்திருந்து வரலாறு காணாத வகையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிக்க தயாராகி வருவதாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களை அரியணையில் முதலமைச்சராக ஆக்க வேண்டிய தேர்தல். மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தளபதியை அரியணையில் அமர்த்த வேண்டும். தமிழ்நாட்டை பட்டினியில்லா தமிழ்நாடாக மாற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்க தளபதி விஜய் அவர்களை சிஎம்மாக ஆக்கி மக்கள் அனைவரும் அழகு பார்க்க வேண்டும். இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு அரிசி வ- வழங்கியிருக்கோம் எல்லாருக்கும். இது தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அண்ணன் ஆனந்தண்ணன் அறிவுறுத்தின்படி ஒவ்வொரு வார்டு வார்டாக ஒவ்வொரு தொகுதியாக போய் எல்லா மக்களுக்கும் போய் அரிசி எல்லாம் உணவு வகைகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பட்டினி இல்லாத தமிழ்நாடாக தலைவர் அவர்களை மாற்றுவார்கள். தலைவர் அவர்களை ஆ- சிஎம்மாக ஆக்க வேண்டியது நம்மள தமிழகத்தாகிய நம்ம மக்களினுடைய கடமை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் அவ்வளோ பேரும் இறங்கி நல்லபடியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. களத்தில் இறங்கி அவ்வளோ பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் வேட்பாளர் யார் யார் என்று பார்க்கலாம். தளபதி சொன்ன மாதிரி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே தளபதி அவர்கள் முகம்தான் வேட்பாளர், தளபதி தான் வேட்பாளர். ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதியையும் நாங்கள் வின் பண்ணி காட்டுவோம். ஆறு சட்டமன்ற தொகுதியையும் ஜெயிச்சு தளபதியிடம் கொண்டு சமர்ப்பிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்போ எப்போ பாருங்க, நீங்கள்லாம் ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பார்ப்பீங்க, நாங்கள்லாம் எலெக்ஷன் வந்தால் ஓட்டு போடும்போது மக்கள் எல்லாரும் காலில் எல்லாரும் வேனை வச்சு அதை வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. வேனில் பஸ்ஸில் ஆட்டோவில் இட்டெல்லாம் கூட்டி போய் நிப்பாட்டி ஓட்டு போடுவாங்க. இப்போ தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனில் நிற்கும் போது மக்கள்லாம் விடிய காலம் நாலு மணிக்கு எலெக்ஷன் பூத்தில் போய் நின்று தளபதிக்காண்டி ஓட்டு போடுவாங்க. மிட் நைட்டு காத்திருந்து தளபதிக்கு ஓட்டு போட்டு தளபதியை ஜெயிக்க வச்சு தளபதியை சிஎம்மாக அரசாணையில் சிஎம் ஆக்கி பார்ப்பாங்க. இப்போ உள்ள இளம் பெண்கள், இளம் வாலிபர்கள் அனைவரும் தளபதி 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 தளபதின்னு இருக்காங்க. எப்போ ஓட்டு போடுவோன்னு இருக்காங்க. தளபதி அவர்கள் எலெக்ஷன் அறிவிச்சதுக்கு அப்புறம் தளபதி அவர்கள் தளபதி அவர்களை அரியானையில் ஏத்தாமல் நாங்கள் தூங்க மாட்டோம். நாங்கள் இப்போதே ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் தான் தூங்குகிறோம். எங்களுடைய வேட்பா எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே நான்கு மணி நேரம் தான் தூங்குகிறார்கள். வட்டம், மாவட்டம், சாரி பகுதி, கிளை, ஒன்றியம் ஒவ்வொரு இடமாக போய் மக்களை சந்திக்கிறார்கள். நாங்களும் இப்போ ஒவ்வொரு மக்களையா போய் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நல்லபடியாக இந்த தேர்தலில் வெற்றி பெற்று தளபதியிட தூத்துக்குடி சட்டமன்ற ஆறு தொகுதியிலையும் தளபதியிடம் சமர்ப்பிப்போம் என்று எல்லாருக்கும் வேண்டுகிறேன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.